விவசாயிகளை அழி வைக்கிற எந்த ஒரு நாடும் அடுத்த தலைமுறையில சோத்துக்கு பிச்சைதான் எடுக்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன் பாத்தீங்களா, ஒரு விவசாயி ஒரு நெல்மணியை உற்பத்தி பண்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதை உற்பத்தி பண்ணி எத்துமே கமிட்டியில போட்டா அதை நெற்குணங்களை பாதுகாக்காம மழையில விட்டு மொத்த நெல்லும் பாத்தீங்கன்னா முளைச்சு போச்சு. விவசாயிங்க மனசு அவ்வளோ மனசும் பாத்தீங்கன்னா கஷ்டத்துல கிடக்குது. அது மட்டுமாங்க, பல்லாயிரம் ஏக்கரா கிட்ட பாத்தீங்கன்னா தண்ணியில முழுகி போய் கிடக்குது நெல்மணிகள்லாம். இங்க எந்த ஒரு நடவடிக்கை எந்த ஒரு இதுவும் பாத்தீங்கன்னா இங்க யாரும் எடுக்கல. ஏங்க, ஒரு சாராயம் தீபாவளிக்கு இவ்வளோ வித்துச்சுன்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர்ல போறீங்க, இந்த சமூக வலைத்தளத்துல போறீங்க. ஏன் அந்த நெற்குணங்களை பாதுகாக்க முடியாதா? இங்க சாராயத்துக்கு பாதுகாக்கிறதுக்கு ஒரு செக்யூரிட்டி போட்டு கேமரா போட்டு அது கூடாரம் போட்டு ஏசி போட முடியுது. ஆனா ஒரு மனுஷன் உயிரோட வாழ்வதற்கு காரணம் உணவு. அந்த உணவை உற்பத்தி பண்ணி எத்தும் போய் கம்பியில போட்டா அது பாதுகாக்க முடியலன்னு நினைக்க சொல்ல மனசுல அவ்வளோ பெரிய வேதனையா இருக்குது. எனக்கு எப்படின்னா திரும்பங்க தோணுது, விவசாயி நாங்கெல்லாம் பேசாம விவசாயம் பண்ணாமே இருந்திருக்கலாம் தானேங்க. நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு கடனை வாங்கி அசிங்கப்பட்டு உற்பத்தி பண்ணி போது நாங்க முளைச்சு போச்சுன்னு நினைக்க சொல்ல மனசுல அவ்வளவு பெரிய வேதனையா இருக்குதுங்க.